கோவையில் உள்ள கட்டுமான தொழிலாளர் நலவாரிய அலுவலகங்களை நலவாரிய தலைவர் பொன்குமார் ஆய்வு மேற்கொண்டார். கோவையில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் பொன்குமார் கட்டுமான தொழிலாளர் நலவாரிய அலுவலகங்களை ஆய்வு மேற்கொண்டார். இதில் தமிழக அரசின் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் சார்பில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்களுக்கு நிதி உதவி அளிக்கும் திட்டத்தில் பயன்பெறும் பதிவு பெற்ற தொழிலாளர்களின் ஆவணங்களை அவர் ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து கோவை உக்கடம் பகுதியில் உள்ள கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கூட்டமைப்பு அலுவலகத்தில் நிர்வாகிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டார். கொங்கு மண்டல தலைவர் முகமது ரஃபீக் முன்னிலையில் கூட்டம் நடைபெற்றது. கோவையில் நடைபெறவுள்ள தொழிலாளர்கள் மாநாட்டை சிறப்பாக நடத்துவது குறித்து அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கூட்டமைப்பினருடன் கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், திராவிட மாடல் ஆட்சியில் நலவாரியம் மூலம் வழங்கப்படும் தொகை இரட்டிப்பு ஆக்கப்பட்டுள்ளதாகவும், இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இவ்வளவு திட்டங்கள் இல்லை என்றும், தமிழ்நாடுதான் எல்லாவற்றுக்கும் முன்மாதிரி மாநிலமாக திகழ்வதாகவும் கூறினார். தொழிலாளர்களுக்கு தமிழக அரசு வழங்கி வரும் பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டு கூறியவர், இதனை தொழிலாளர்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.